ஒரு கோவிலை கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை போல். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கைவிடப்பட்ட ஒரு கோவிலை திரும்பவும் எடுத்து வழிபாட்டுக்கு கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது போல். அப்படி ஒவ்வொரு கோவிலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுபவங்கள் கிடைக்கிது. கும்பகோணம், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மணஞ்சேரி, சரிங்களா, பூம்புகார் போகிற வழியில் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான் அந்த மணஞ்சேரிங்கிற ஊர். அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கைவிடப்பட்டு, அதாவது முழுமைப்படாத நிலையில் வந்து பார்த்திங்கன்னா திருமணிகள் அனைத்து திருமணிகளுமே கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சிவன் புதஞ்ச நிலையில் இருக்கார். அந்த கோவிலுக்கு இன்றைக்கி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா பாலாலயம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேற்று அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூத்தவர் வந்து தவறிட்டாங்க. ஒரு துக்க சம்பவம் நடந்துருச்சு. உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி, இதனால தானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டலாங்கிற சூழலுக்கு வந்து ஐயா வேணாங்கய்யா, இந்த ஒரு முறை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா இந்த காலத்துக்கும் இல்லை எந்த காலத்துக்கும் அந்த சாமி எழுந்திருக்காதுங்கய்யா, இப்படி தான் நமக்கு தடங்குகள் வரும், அதையும் தாண்டி இறப்பும் பிறப்பும் சிவன் கொடுக்கறத நம்பி ஆரம்பிங்கன்னு நேற்று சொல்லியிருந்தோம். அது போலவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி முப்பது வந்து இன்றைக்கி ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்காங்க. இடியும் மின்னலும் மழையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்கள்லையும் வந்து அப்படி இருக்குது. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கி அந்த ஊரில் முக்கியமான ஒரு கல்யாணம், அந்த ஊர் ஒரு ஊர் கல்யாணம் அப்படின்னா மொத்தமாகவே போயிடுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி திருமணம் இருந்து கூட இன்றைக்கி அந்த பாலாலையும் அன்பு தானே செய்த அறக்கட்டளை மூலியமாகவும் இந்த ஊர் மக்கள் மூலமாக சிறப்பாக நடந்துருச்சுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோவிலுக்கு உங்கள் மூலியமாக எதுவும் பங்களிப்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எத்தனை ஆண்டோ கைவிடப்பட்ட இந்த காவேரி ஆற்றங்கிற ஓரத்தில் இருக்கிற இந்த கோவிலை உங்கள் மூலியமாக நம்ம மூலியமாக மீட்டெடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறங்கிற இந்த காணொலியை இதன் மூலியம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. முடிஞ்சால் பகிருங்க.